தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பரிசளிப்பு நிகழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் நம்முடைய இமாம்கள் பேரவை சார்பாக தொடர்ந்து 2 போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஒன்று மக்தப் மாணாக்கர்களுக்கான ஒரு போட்டி. அது மாவட்ட அளவில் தொடர்ந்து பல்வேறு மதரசாக்களை ஒன்றிணைத்து ஒரே நாளில் ஒரே மாதிரியான தேர்வு நடத்தப்பட்டு அதில் முதல் 2, 3 பரிசுகளை பெறுவதற்கான அந்த மாணவர்கள் மாணவியர்களுக்கு பரிசளிப்பு இப்போது நடைபெற இருக்கிறது. அதுபோலவே பேச்சு போட்டியை உலமா பெருமக்களுக்காக இன்ஷா அல்லாஹ் உலமா பெருமக்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இப்போது நடைபெறும்.
மாணவர் லிஸ்ட்டை கொடுங்க. எல்லாரும் அங்கே கவனம், கொஞ்சம் அமைதி, எல்லாரும் அங்கே கொஞ்சம் கூட்டம் போடாதீங்க. படிக்கணுமா? ஆமாம், டிக் போட்டுருக்கிறது ஏன் 5/11/2023 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அரையிறுதி தேர்வினுடைய முடிவுகளில் பரிசு பெறுபவர்கள், முதல் பரிசு பெறுபவர்களை முதலில் அழைக்கிறோம். சுல்தானியா குமாரசாமிப்பட்டி சுல்தானியா மதரசா ஏ ஆசிஃபா முதல் பரிசு. அங்கே போய் வாங்கிடுங்க. அப்படி மசாஜ் வாங்கிடுங்க. சேலத்தாம்பட்டி எஸ் சையது ராபியம்மா முதல் பரிசு. 6 சென்டர்களிலும் முதல் முதலாக பரிசு பெறுபவர்கள். ஜமாலியா முகமதுபுரா ஜமாலியா மதரசா எம் முகமது இர்ஃபான் முகமது யாரை கொடுத்துட்டு யாரை கொடுத்து டைம் ஆகி. பிலால் நகர் எம் சாலிஹா கௌசர். அங்கே பெரியவங்களை வச்சு கொடுக்க சொல்லுங்க, அப்படி இப்படி கொடுக்க சொல்லுங்க. குஞ்சா நகர் ஜமாலியா மதரசா ஏ அக்பர் அலி. ஃபாத்திமா நகர் பி அல்ஷிகா. இந்த 6 பேர்களும் 6 சென்டர்களிலும் தேர்வு பெற்று முதல் பரிசை பெறுகிறார்கள். ஹாஜர் அப்படி கொடுக்க சொல்லுங்க. ஏங்க அப்படி இப்படி கொடுக்க, ஹாஜரில் கொடுக்க சொல்லுங்க. இரண்டாம் பரிசை பெறுபவர்கள் அம்மாப்பாளையம் மிஃப்தாஹுல் மதரசா ஏ அர்ஷியா ஃபாத்திமா. இரண்டாவது பரிசு அர்ஷியா ஃபாத்திமா. இரண்டாவது பரிசை கொடுங்க. சேலத்தாம்பட்டி எஸ் ஆபிதா. கோரிமேடு கசீரியா மதரசா எஸ் முகமது ஷாஹித். வாழப்பாடி நூருல் இஸ்லாம் மதரசா யு அப்துல் அஜீஸ் அர்ஷத். முத்தவலிகள்மார்கள் எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. சன்னியாசுக்குண்டு புகாரியா மதரசா காதர் பாஷா என்கிற ஆக்கிப்.
ஹாஜர் கொடுங்க. மேட்டுத்தெரு ஆர் ஆயிஷா. அரையிறுதி தேர்வில் இரண்டாம் பரிசு பெறுகின்றவர்கள் 6 சென்டர்களிலும். 6 பேர் வாங்கி வாங்க கொடுங்க. மூன்றாம் பரிசை பெறுபவர்கள் மூசாபாய் கொடுங்க. மூசாபாய் அவர்களை வந்து கொடுக்குமாறு. குமார் சம்பட்டி சுல்தானியா மதரசா எம் நஸ்ரீன் ஃபாத்திமா. நஸ்ரீன் ஃபாத்திமா. நூருல் இஸ்லாம் நதீமுல்லா மக்கான் எஸ் ரிஹானா ரிஹான். முகமதுபுரா ஜமாலியா மதரசா எம் முகமது இர்ஷாத். முகமதுபுரா ஜமாலியா மதரசா இர்ஷாத். இருமா இங்கே மாலிக சேர்த்து கமால சேர்த்துல வச்சு கொடுங்க, வாங்க கொடுங்க. இரு சார். பிலால் நகர் ஏ அஜ்ரின் வரலையா? சரி. குஞ்சா நகர் ஜமாலியா மதரசா யு ரிஃபாய். இப்படி போகும். ஃபாத்திமா நகர் என் ஹசன் யஹ்யா. ஃபாத்திமா நகர் ஹசன் யஹ்யா. அடுத்ததாக 6 சென்டர்களிலும் சிறப்பு பரிசை பெறுபவர்கள் 5 பேர்கள். சந்திரா கார்டன் ஏ யூசுப் அசு அசர்த்தம் அப்துல் மாலிக் அசர்த்து கமால் அசர்த்தெலாம் வச்சு. சந்திரா கார்டன் ஏ யூசுப். கரீம் காமுன் கரீமியா எம் ஃபர்ஹானா ஃபாத்திமா வரலையே. Reshma garden Ayesha Mariam. Reshma garden Ayesha Mariam. 4 road மஸ்ஜித் ஏ அப்துல் அலீம். போய் சொல்லுங்க, போய் சொல்லி அறிமுகப்படுத்துங்க. அம்மாப்பேட்டை கமால் பாஷா மதரசா எஸ் அர்ஃபஸ் ஹுசைன். பேச்சு போட்டியில் கொஞ்சம் பேச்சு போட்டி உலமாக்களை வச்சு பேச்சு போட்டி நடத்தி பரிசு சொல்லியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்.
அடுத்ததாக.